வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் பன் பட்டர் ஜாம். நம்ம பிக் பாஸில் வந்து டைட்டில் வின்னராக வந்த ராஜு வந்து ஹீரோவை நடிச்சிருக்கார். சுரேஷ் சுப்பிரமணியம் தயாரிச்சிருக்கார். ராகவ் இயக்கியிருக்கார். பொதுவாக ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஷிப், லவ் இந்த மாதிரி விஷயங்களை வச்சு நிறைய படங்கள் வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பே லவ்வாக மாறினா எப்படி இருக்கும், ஆண் பெண் உறவுகள், இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல்கள், இதை பற்றி விவாதிக்கிறது தான் இந்த பன் பட்டர் ஜாம் படம். கொஞ்சம் அடல்ட்ரியான விஷயங்கள் நிறைய இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த பட விமர்சனத்தை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் கிடையாது, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் எல்லாம் உங்களை உடனடியாக வந்தடையும். சரண்யா பொன்வண்ணன், சார்லி இவங்க ஒரு குடும்பம். தேவதர்ஷினி அவங்களுடைய ஹஸ்பண்ட் இன்னொரு குடும்பம். நட்பு ரீதியாக உறவு ரீதியாக ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. நட்பு ரீதியான குடும்பங்கள். இந்த குடும்பத்தில் வந்து ஒரு குடும்பத்தில் சேர்ந்தவன் ஹீரோ, இன்னொரு குடும்பத்தை சேர்ந்தவன் ஹீரோயின். இப்போ இந்த பெரியவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இந்த குடும்பம் வந்து இன்னும் உறவு முறையோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்போட மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காக இந்த பெரியவங்க செய்யக்கூடிய காரியம் இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் பழக வச்சு இவங்களுக்குள்ள ஒரு லவ்வை ஏற்படுத்தி அந்த லவ்வின் மூலம் இவங்களை ஒன்று சேர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை போடுறாங்க. இப்போ வந்து இது ஒரு அரேஞ்சு லவ். இந்த லவ் ஜெயிக்குமா அப்படிங்கிறது கதை ஒன்று. ரெண்டாவது வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் லவ் வரணும்னு தான் அந்த பெரியவங்க விரும்பினாங்க இல்லையா? ஆனால் வேற ஒரு மாதிரி ட்விஸ்ட் உள்ள நடக்குது. ஹீரோ வந்து வேற ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணுறாரு, ஹீரோயினி வந்து வேற ஒரு பையனை பார்த்து லவ் பண்ணுறாங்க. ஃபைனலில் என்ன ஆச்சு அப்படிங்கிறதான் பன் பட்டர் ஜாம் இந்த படத்தோட கதை. சரண்யா பொன்வண்ணன் சார்லி ஒரு அழகான குடும்ப தலைவன் தலைவியாக பிரமாதமாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. தேவதர்ஷினி சொல்லவே வேண்டியதில்லை, ரொம்ப அற்புதமான நடிப்பு. இந்த படத்தில் ஹீரோ வந்து ராஜு, இவர் வந்து பிக் பாஸில் வந்து டைட்டில் வின்னர். இந்த படத்தோட மொத்தத்தையும் தாங்கிறார். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் நிறைய வந்து காட்சிகளில் வந்து வலுவை சேர்க்குறங்கிற பேரில் வந்து நிறைய உணர்வுகளை வந்து வலுக்கட்டாயமாக திணிச்ச மாதிரி இருக்குது. ஆனால் அத்தனையும் தாங்கி அவர் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய விதம் இருக்குது பார்த்தீங்களா. தமிழ் சினிமாவுக்கு மற்றும் ஒரு புதிய ஹீரோ கிடச்சிட்டாருன்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அப்பொழுது பிரமாதமான பெர்ஃபார்மன்ஸ். பர்டிகுலராக அந்த இன்ட்ரொடக்ஷன் சீன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக அந்த லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப அழகாக எந்த ஒரு உணர்வையும் வந்து காதலாக இருக்கட்டும், அது வந்து ஒரு காதலியை பிரியக்கூடிய ஒரு பிரேக்கப்பாக இருக்கட்டும், அதன் பிறகு அப்பா அம்மாட்ட உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், ராஜுவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரியலி குட். ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கார். அவருக்கு ரெண்டு ஹீரோயினையும் டால் அப்படிங்கிற மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பெரிய அளவில் ஸ்கோப்பில் நடிக்கிறதுக்கு இடங்கள் இருந்தும் ஆனால் அவங்க பெரிய பெர்ஃபார்மன்ஸ்லாம் கிடையாது. ஒரு காட்சி பொருளாக தான் வந்து போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். கிட்டத்தட்ட பார்த்தா இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி மாதிரி தான். இது வந்து என்னென்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை எந்த அளவுக்கு அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயந்தான் ஒரு அடுத்த கட்டத்தில் நின்று தான் அந்த படம் பேசுது. ஆனால் வந்து இப்படியெல்லாம் இருக்குமா அப்படிங்கிறது வந்து நமக்கு நிறைய இடத்துல நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நம்ம பிக் பாஸ் ராஜுவையும் நமக்கு தெரியும், ஹீரோயினி இவங்க ரெண்டு பேரையும் தெரியும். இவங்க எல்லாம் வந்து இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து +2 முடிச்சுட்டு காலேஜிலேருந்து ஜாயின் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நம்பகத்தன்மையை குறைக்குது. சுரேஷ் சுப்ரமணியம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் தான் இந்த படத்தோட கதை எழுதியிருக்கார். கதை வந்து ஓரளவுக்கு சிறந்த கதைன்னு தான் சொல்லணும். புது கதை இல்லை, ஆனால் சிறந்த கதை தான் இது. ஏன்னா வந்து காதல் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் எதிர்பார்க்கறதுக்கு அந்த பேர் ரெண்டு பேருக்கும் வந்து வேறு வேறு விதமான எதிர்பாராத விஷயங்கள் வேறு வேறு மாதிரி அந்த காதல் டைவர்ட் ஆகி போகிறதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆனால் திரைக்கதை இன்னும் வலுவாக பண்ணியிருந்தால் ஒரு நல்ல ஓரளவுக்கு ஒரு நல்ல லவ் ஸ்டோரியாக வந்திருக்கக்கூடிய ஒரு படமாக தான் இது இருந்திருக்கும். இந்த படத்துடைய டைரக்டர் ராகவ் மிதார்த் இயக்கியிருக்கார். நல்ல இயக்கம்தான். ஆனால் வந்து ஸ்க்ரீன் பிளேயில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தால் இந்த மாதிரி படங்கள் இன்னும் சிறந்து விளங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே வலுப்படுத்தி இருக்கணும் அவர். இந்த படத்தோடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வந்து சினிமாட்டோகிராஃபர் பாபு குமாரோட cinematography high contrast and colourful அப்படிங்கிறதுல வந்து தெளிவாக இருக்கார் அவர். அது ஒரு பேட்டர்ன் அப்படிங்கிற மாதிரி வண்ணத்தை அள்ளி தெளித்த ஒரு ஒளிப்பதிவு அப்படின்னு தான் சொல்ல முடியும். நிவாஸ் கே பிரசன்னாவுடைய மியூசிக் படத்தை வந்து தூக்கி நிப்பாட்டியிருக்குன்னு தான் சொல்லணும். பர்டிகுலராக வந்து இவருடைய ரீரெக்கார்டிங்கில் வந்து இந்த ஹீரோ வந்து இன்னொரு ஹீரோயினை பார்த்து லவ் பண்ணுற இடங்கள்லாம் இருக்குது, அது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த ஹீரோயின் வந்து இன்னொரு பையனை பார்த்து லவ் பண்ணுற விஷயங்கள், இதெல்லாம் வந்து ஒரு செப்பரேஷன் கொடுத்து ரொம்ப அழகாக பிரமாதமாக வந்து அவர் ஸ்கோர் பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப அற்புதமான ரீரெக்கார்டிங். குறிப்பாக சில டைலாக்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த படத்தோட கிளைமாக்ஸும் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த கிளைமாக்ஸில் வந்து ஹீரோ பேசுகிற வசனம்னு நினைக்கிறேன், அவளுக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கு, ஆனால் என்னை விட அவனை பிடிச்சிருக்கு, அதனால தான் போயிட்டான் அப்படிங்கிற மாதிரியான சில டைலாகெல்லாம் கொஞ்சம் ரசிக்கிற மாதிரியே தான் இருந்தது. இந்த படத்தில் சில காட்சிகள் சமீபத்தில் வெளியே வந்த டிராகான் படத்தை ஞாபகப்படுத்துதுங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ணி தான் ஆகணும். இந்த திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தால் மிகச்சிறந்த படம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு படம் தான் இது. ஆனால் வந்து தேட்டரில் போய் சிங்கிள் டைம் வாட்ச் பண்ணக்கூடிய படம், ஓரளவுக்கு சுமாரான படம். மீண்டும் இது போன்ற திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.